தேயிலை தோட்டங்களாலும் சூழப்பட்ட அழகிய நகரம் கண்டி. இது ஒரு பாரம்பரியமும் அழகு நிறைந்த இடம். இலங்கையின் கலாச்சார இதயம்னு இது சொல்லுவாங்க. இங்க நிறைய கலாச்சார நிகழ்வுகள் நடக்குது. பழமையான பாரம்பரியங்களும் விறுவிறுப்பான தர திருவிழாக்களும் இங்க நிறைய உண்டு. பலதரப்பட்ட மக்கள் இங்க வாழ்றாங்க. ஒவ்வொரு திருவிழாவும் தனித்தன்மையோடு இருக்கும். ஐ தமிழ் மக்களும் கண்டியோட கலாச்சாரத்துல முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. அவர்களோட பாரம்பரியமும் கலாச்சாரமும் கண்டியோட ஒரு அங்கம். கண்டிக்கு போறதுன்னா இலங்கையோட ஆன்மாவை பார்க்கிற மாதிரி. அமைதியும் நிம்மதியும் நிறைஞ்ச இடம். இயற்கையோடு சேர்ந்து அமைதியை கண்டுபிடிக்கலாம். காட்டுல மல்லிகை, சம்பங்கி பூ வாசனை. இந்த வாசனைகள் மனசுக்கு அமைதியை கொடுக்கும். கண்டி மக்கள் ரொம்ப அன்பானவங்க. விருந்தோம்பல் பந்துல கெட்டிக்காரங்க. எல்லாரையும் அன்போடு வரவேற்பாங்க. மனக்கவரும். ஆன்மீக அனுபவம் தேடுறவங்களுக்கும் கலாச்சார அனுபவம் தேடுறவங்களுக்கும் கண்டி நிறைய விஷயங்களை கொடுக்கும். இது ஒரு ஆன்மீகத்தையும் கலாச்சாரத்தையும் இணைக்கும் இடம். கண்டியோட மையத்துல இருக்கு புனித பல் மண்டபம். உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான புத்த யாத்திரை தலங்களில் இதுவும் ஒண்ணு. புத்தர் பல்லின் புனித சின்னம் இங்குதான் இருக்கு. கண்டி கட்டிகளுக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு இந்த கோயில். நுணுக்கமான வேலைப்பாடுகளும் தங்க சூறைகளும் கண்ணை கவரும். தினமும் உலகம் முழுவதிலிருந்தும் பக்தர்கள் இங்க வந்து புனித பல்லுக்கு வணக்கம் செலுத்துவாங்க. அங்க இருக்கிற சூழ்நிலையே பக்தியையும் நம்பிக்கையையும் அதிகப்படுத்தும். மந்திர சொக்க மேல் தாளங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான ஆன்மீக அனுபவத்தை கொடுக்கும். கண்டி பல கலாச்சாரங்கள் கலந்த ஒரு நகரம். இங்கு ஒவ்வொரு தெருவிலும் கலாச்சாரத்தின் அழகை காணலாம். தமிழ் மக்களுக்கு கண்டியில பெரிய வரலாறு உண்டு. அவங்க வரலாறு இங்குள்ள கட்டிடங்களை பிரதிபலிக்குது. இந்த நகரத்தோட கலாச்சார வளர்ச்சியில அவங்க நிறைய பங்களிப்பு கொடுத்திருக்காங்க. பல திருவிழாக்கள் இங்கு நடக்குது. தீபாவளி மாதிரியான தமிழ் பண்டிகைகள் கண்டியில ரொம்ப உற்சாகமா கொண்டாடப்படுது. வீதிக எல்லாம் விளக்குகள், இசை, நடனம்னு களை கட்டும். இந்த பண்டிகைகள் மக்கள் மனசுல ஆழமான இடம் பிடிச்சிருக்கு. கண்டியோட உணவு வகைகள்ல தமிழ் உணவு முக்கியமான இடம் வகிக்குது. காரமான குழம்புல இருந்து இனிப்பு வகைகள் வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஏதாவது இருக்கு. உள்ளூர் சந்தைகளுக்கு போனா தமிழ் உணவோட அருமையான சுவைகளை நல்லா அனுபவிக்கலாம். இங்குள்ள சந்தைகள் உணவு பிரியர்களுக்கு சொர்க்கம். கண்டிய தமிழ் கலாச்சாரம் மற்றும் உணவின் அழகை கண்டிப்பா அனுபவிக்கணும்.
கோயில்களையும் கலாச்சார அனுபவங்களையும் தாண்டி கண்டியில் இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு பார்க்க. கண்டி நகரம் அதன் அழகான தோற்றத்தோடு நிறைய விசேஷமான இடங்களை கொண்டிருக்கு. பெராதனியா தாவரவியல் பூங்காவுக்கு போகாம இருக்கவே கூடாது. இது உலக புகழ் பெற்ற ஒரு இடம். அங்க நிறைய செடிகள், கொடிகள், பூக்கள் எல்லாம் இருக்கு. ஒவ்வொரு மூலையிலும் புதுமையான தாவரங்கள் உங்களை கவரும். அமைதியான ஒரு இடம், நிதானமா ஒரு நடை போட சரியான இடம். மனசுக்கு அமைதியை கொடுக்கும். கண்டிக்கு போக திட்டம் போடுப்ப மழைக்கால தவிர்ச்சுட்டு போறது நல்லது. மழை காலத்துல பயணம் சிரமமா இருக்கும். டிசம்பர்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும் போனா காலநிலை நல்லா இருக்கும். இந்த நேரம் பயணத்துக்கு சிறந்தது. கோயில்களுக்கு போகும்போது நல்லா உடை போட்டுக்கிட்டு போங்க. இது மரியாதைக்குரிய விஷயம். தோள்களை மூட ஒரு துப்பட்டா அடிச்சுட்டு போங்க. இது அவசியம். கண்டிங்கிற நீங்க அங்கிருந்து வந்த பிறகும் சூடு உங்க மனசுல நிறைய நாள் இருக்கும். அது உங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகளை தரும். ஆன்மீகம், கலாச்சாரம், இயற்கை எல்லாம் சேர்ந்து ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும். கண்டி உங்கள் மனதில் நீங்கா இடம் பிடிக்கும்.